நூலறிப்புலவர் என்ற பட்டத்தை தாயை ஞானமூர்த்தி அவர்களுக்கு வழங்கியவர் யார்? குன்றக்குடி அடிகளார். புதினம் புளியமரம் என்றால் சிறுகதை தென்னை மரம் என்று கூறியவர் யார்? ராஜாஜி. அம்பேத்கர் காமராஜர் ஓர் வரலாற்று பார்வை என்ற நூலின் ஆசிரியர் யார்? கொளத்தூர் மணி. திராவிடத்தாய் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தேவநேய பாவாணர். தமிழர் போர் நெறி என்ற நூலின் ஆசிரியர் யார்? கி. வா. ஜெகநாதன். தாலிபன்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ப. ராகவன். பேதை என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? கி. ராஜநாராயணன். கலீஸ் கிப்ரான் அவர்கள் எழுதிய நூலை தீர்க்கதரிசி என்ற பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? புவியரசு. தாவரங்களின் உரையாடல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ். ராமகிருஷ்ணன். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற இந்த பாடல் வரிகள் யாருடையது? கவிஞர் முத்தரையனார். கவிமணி தேசிக விநாயகனார் அவர்கள் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற இந்த கவிமணியாரின் பாடலில் இடம்பெற்றுள்ள அணி எது? இயல்பு நவிற்சி அணி. கும்பி என்பதன் பொருள் என்ன? வயிறு. வ உ சி அவர்கள் அடிக்கடி சென்னை சென்ற பொழுது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியார். மகாகவி பாரதியாரை இந்திய நாட்டின் சொத்து என்று குறிப்பிட்டவர் யார்? காந்தியடிகள். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே என்ற வரிகளை கூறியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஆசியா கண்டத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் இது? அண்ணா நூற்றாண்டு நூலகம். தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு இணை எழுத்துக்கள் இல்லை? ஆயுத எழுத்து. பொருட்கலவை என்று அழைக்கப்படும் நூல் எது? பரிபாடல். முத்தேன் விரித்தெழுதுக. கொசுத்தேன் கொம்புத்தேன் பொந்துத்தேன். விடிவெள்ளி நம்பிளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா என்கின்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சு. சக்திவேல் அவர்களின் மொழி வரலாறு. சங்க காலத்தில் பொருட்களை வண்டியில் ஏற்றி கொண்டு வணிகத்திற்கு செல்லும் குழுவை எவ்வாறு அழைத்தனர்? வணிக சாத்து. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்கின்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள சங்க இலக்கிய நூல் எது? அகநானூறு. அகநானூறு. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைத்தார் என்பது யாருடைய அறிவுரை? ஔவையார். தாராபாரதி இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன். வில்லி பாரதம் எத்தனை பருவங்களை கொண்டது? எத்தனை பாடல்களை கொண்டது? பத்து பருவங்களையும் நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பாடல்களையும் கொண்டது. இலக்கிய செல்வம், இலக்கிய பெட்டகம் என்ற சிறப்பு பெயர்களை கொண்டவர் யார்? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இவருக்கு நூற்றி எழுபத்தி நான்கு சிறப்பு பெயர்கள் உள்ளன. நன்றி.